இன்னைக்கு தேதி பிப்ரவரி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. காலையில் எழுந்து பார்த்தா எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய ஷாக். நேற்று வரைக்கும் விலை குறையுமான்னு காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இன்னைக்கு மார்க்கெட் பெரிய இடியை இடிச்சிருக்கு. வெறும் வாயில சொல்லலை, ஆதாரத்தோட காட்டுறேன். ஒரே நாளில் தங்கம் விலை சவரனுக்கு கிட்டத்தட்ட ஐயாயிரம் வரை உயர்ந்திருக்கு. அதை விட கொடுமை, வெள்ளி விலை ஒரே நாளில் கிலோவுக்கு இருபதாயிரம் கூடியிருக்கு. நகை வாங்க காத்திருந்தவங்க இப்போ என்ன பண்றது? இந்த விலை உயர்வுக்கான உண்மையான காரணம் என்ன? அமெரிக்காவிலிருந்து வந்த அந்த இரண்டு முக்கிய ரிப்போர்ட் என்ன சொல்லுது? இந்த விலையேற்றத்தில் இருக்கிற ஆபத்து என்ன? இது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்பதான் உங்கள் பணத்தை மிச்சப்படுத்த முடியும். சரி, முதல்ல இன்னைக்கு மதுரை மற்றும் சென்னை சந்தையில் விலை என்னன்னு துல்லியமாக பார்த்துடலாம். வெள்ளி விலை நிலவரம். இன்னைக்கு ஹைலைட்டே வெள்ளி தான். நேற்று வெள்ளி விலை ஒரு கிலோ மூணு லட்சத்துக்கு விற்பனையாச்சு. ஆனால் இன்னைக்கு நேரடியாக இருபதாயிரம் உயர்ந்து ஒரு கிலோ மூணு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு விற்பனையாகுது. ஒரு கிராம் வெள்ளி விலை முந்நூற்றி இருபது ரூபா இருக்கு. நடுத்தர மக்கள் அதிகம் வாங்குறது வெள்ளி தான். ஆனால் அதுவும் இப்போ கையை கடிக்கிற அளவுக்கு உயர்ந்துருச்சு. அடுத்து ஆபரண தங்கம். இன்னைக்கு இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் ஒரு கிராமிற்கு அறுநூத்தி முப்பது உயர்ந்து பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு விற்பனையாகுது. அப்போ ஒரு சவரன் எட்டு கிராம் விலை என்னன்னா கணக்கு போட்டு பாருங்க, ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி இரநூறு. கூலி, செய்கூலி, ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்தா ஒரு சவரன் வாங்க நீங்க குறைஞ்சது ஒன்று புள்ளி மூணு அஞ்சு லட்சம் கையில் வச்சிருக்கணும். இப்போ வாங்க இருபத்தி நாலு கேரட் தங்கத்தை பார்த்துருவோம். முதலீடு தங்கம்னு சொல்லப்படுற இருபத்தி நாலு கேரட் தங்கம் ஒரு கிராமிற்கு அறுநூத்தி எண்பத்தொம்போது ரூபா உயர்ந்து பதினாறாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தாறுக்கு விற்பனையாகுது. இது ஒரு புதிய உச்சம்னே சொல்லலாம். சரி நண்பா, நேற்று வரைக்கும் அமைதியாக இருந்த மார்க்கெட் இன்னைக்கு ஏன் இப்படி திடீர்னு தீப்பிடிச்ச மாதிரி ஏறிடுச்சு? இதுக்கு பின்னாடி இருக்கிற மூன்று முக்கிய காரணங்களை நான் உடைச்சு பேச போகிறேன். காரணம் ஒன்று, அமெரிக்காவின் பொருளாதார தரவுகள். நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், அமெரிக்காவில் இருந்து வரக்கூடிய ஏடிபி ஜாப் ரிப்போர்ட் ரொம்ப முக்கியம்னு. நேற்று வந்த ரிப்போர்ட்டில் அமெரிக்காவில் வேலைவாய்ப்பு குறைஞ்சிருக்குன்னு தகவல் வந்திருக்கு. எப்போ அமெரிக்கா பொருளாதாரம் ஆட்டம் காணுதோ அப்போ முதலீட்டாளர்கள் எல்லாரும் பயந்து போய் தங்கத்தை நோக்கி ஓடுவாங்க. அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு. காரணம் ரெண்டு, டாலர் மதிப்பு சரிவு. உலக சந்தையில் டாலரோட மதிப்பு லேசாக சரிஞ்சிருக்கு. டாலர் பலவீனமானா தங்கம் பலமாகும். இது ஒரு எழுதப்படாத விதி. அதுவும் இன்னைக்கு விலை உயர முக்கிய காரணமாக அமைஞ்சிருக்கு. காரணம் மூணு, திருமண சீசன். பிப்ரவரி மாதம் பிறந்துருச்சு. இந்தியா முழுசும் இப்போ திருமண சீசன் ஆரம்பிச்சிருக்கு. பிசிக்கல் டிமாண்ட், அதாவது கடைகளில் மக்கள் தங்கம் வாங்குற ஆர்வம் குறையவே இல்லை. எவ்வளோ விலை ஏறினாலும் முகூர்த்தத்துக்கு தங்கம் வாங்கி தான் ஆகணுங்கிற கட்டாயத்தில் மக்கள் இருக்காங்க. இந்த தேவை தான் விலையை தாங்கி பிடிக்குது. கவனமாக கேளுங்க, மார்க்கெட்டில் புல்ட்ராப்புன்னு ஒரு விஷயம் இருக்குது. அதாவது விலை ஏறுற மாதிரி ஏற்றி எல்லாரையும் வாங்க வைப்பாங்க. மக்கள் எல்லாரும் போய் வாங்கின பிறகு திடுத்துப்புன்னு விலையை சரிப்பாங்க. இன்னைக்கு ஏறி இருக்கிறது இந்த அறுநூத்தி முப்பது உயர்வு ஒரு பேனிக் பை காரணமாக நடந்திருக்கலாம்.
அதாவது ஐயோ இன்னும் விலை ஏறிடுமோங்கிற பயத்தில் முதலீட்டாளர்கள் வாங்குறாங்க. ஆனால் டெக்னிக்கல் அனாலிசிஸ் படி பார்த்தா தங்கம் இப்போ ஓவர் போத் சோனில் தான் இருக்குது. அதாவது தாங்க முடியாத உச்சத்தில் இருக்குது. இங்கிருந்து ஒரு சின்ன கரெக்ஷன் வந்தால் கூட விலை சர்ருன்னு குறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ விலை ஏறுதேன்னு அவசரப்பட்டு கடன் வாங்கி தங்கம் வாங்குற தப்பை மட்டும் செஞ்சிடாதீங்க. அப்போ நான் தங்கமே வாங்கக்கூடாதா அப்படின்னு கேட்டால் இல்லை, உங்கள் தேவை என்னவோ அதுக்கு ஏற்ற மாதிரி முடிவெடுங்க. உங்கள் வீட்டில் மேரேஜ் இருக்குன்னா நீங்கள் விலையை பார்த்து பிரயோஜனம் இல்லை. ஆனால் ஒரு டிப்ஸு சொல்கிறேன், மொத்தமாக வாங்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குங்க. உதாரணத்துக்கு பத்து சவரன் வாங்கணும்னா இன்னைக்கு மூணு சவரன் வாங்குங்க. விலை லேசாக குறையும் போது மீதியை வாங்குங்க. முதலீடு செய்பவர்கள் என்ன பண்ணலாம்? நீங்கள் இப்போதைக்கு வெயிட் பண்ணுறது நல்லது. மார்க்கெட் ரொம்ப பதட்டமாக இருக்குது. பிப்ரவரி பதினஞ்சுக்கு மேலே ஒரு தெளிவான போக்கு தெரியும். அப்போ முதலீடு செய்யுங்க. பழைய நகைகள் மாற்றுபவர்கள் என்ன செய்யலாம்? இதுதான் சரியான நேரம். உங்கள் பழைய நகையை கொடுத்துக்கிட்டு புது நகை வாங்க நினச்சிங்கன்னா இப்போ விலை உச்சத்தில் இருக்குது. உங்கள் பழைய தங்கத்துக்கு நல்ல விலை கிடைக்கும். ஸோ எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறவங்க தாராளமாக இன்னைக்கு கடைக்கு போகலாம். நிறைய நண்பர்கள் கமெண்டில் கேட்குற ஒரே கேள்வி, வெள்ளி விலை குறையுமா நண்பா? வெள்ளி விலை இப்போ இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட் காரணமாக ஏறிட்டு இருக்கு. சோலார் பேனல், எலக்ட்ரிக்கல் வாகனங்களில் வெள்ளியோட தேவை அதிகம். அதனால் வெள்ளி விலை இப்போதைக்கு பெரிய அளவில் குறைய வாய்ப்பு கம்மி. ஒரு சின்ன இறக்கம் வரலாம், ஆனால் நீண்ட காலத்தில் வெள்ளி ஏறும். மொத்தத்தில் இன்னைக்கு மார்க்கெட் நிலவரம் ஒரு ஹை வாலட்டைல் நிலையில் இருக்கு. தங்கம் சவரன் ஒன்று புள்ளி ரெண்டு லட்சத்தை நெருங்குது. வெள்ளி மூணு புள்ளி ரெண்டு ஜீரோ லட்சத்தை தொட்டுடுச்சு. நாளைக்கு அமெரிக்கா மார்க்கெட் எப்படி ரியாக்ட் பண்ணுதுன்னு பார்த்துட்டு நாளைக்கு காலை வீடியோவில் இன்னும் தெளிவாக சொல்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது நகை வாங்கணும்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி உஷார்படுத்துங்க. தினமும் காலையில் தங்க விலை நிலவரத்தை துல்லியமாக தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.